வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் 7ஆம் திகதி வெள்ளிக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். லண்டனில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி ஒன்றில் உள்ள பிரபலமான மருத்துவமனையின் ஒரு பகுதி மூடப்பட்டுள்ளது. வைரஸ் தாக்கம் காரணமாக இந்த மருத்துவமனையின் ஒரு பகுதி மூடப்பட்டுள்ளது. தீ விபத்து காரணமாக 72 பேர் உயிரிழக்க காரணமாக இருந்த சர்ச்சைக்குரிய கிரென்ஃபெல் கோபுரம் இடிக்கப்பட உள்ளது. ரயில்வே தண்டவாளத்தில் கார் விழுந்ததன் காரணமாக ரயில்வே போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று உயர் அதிகாரிகளுடன் ரகசியமான கூட்டம் ஒன்றை நடத்தியிருப்பதாக ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. 2017ஆம் ஆண்டில் இடம்பெற்ற மாபெரும் தீ விபத்தில் 72 பேர் உயிரிழந்த சம்பவம் உங்கள் எல்லோருக்குமே நினைவிருக்கும். அந்த சம்பவம் இடம்பெற்ற கட்டிடமாகிய கிரென்ஃபெல் டவர் இப்பொழுது இடித்தளிக்கப்பட உள்ளது. அதற்கான முடிவினை இன்று அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. கடந்த பல வருடங்களாக அந்த கட்டிடத்தை இடிக்கலாமா வேண்டாமா என்று சொல்லி நீண்ட காலமாக விவாதம் நடத்தப்பட்டு வந்தது. ஏனென்று சொன்னால் அந்த கட்டிடம் வந்து தீ விபத்துக்குள்ளான போதிலும் கூட, அதில் 72 பேர் உயிரிழந்த போதிலும் கூட, அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டிடத்தில் எந்த விதமான சேதங்களும் இல்லை, இடிக்க வேண்டிய அளவுக்கு சேதங்கள் எதுவும் இல்லை என்று சொல்லி என்ஜினியர்ஸ் சொல்லியிருந்ததன் காரணமாக அதை இடிக்கிறதா இல்லையா என்று சொல்லி நீண்ட காலமாகவே ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருந்தது. இருந்த போதிலும் கூட புதிய அரசாங்கம் இப்பொழுது அதனை இடிப்பதற்கு முடிவு செய்திருக்கின்றது. அதற்கான முடிவினை இன்று வெள்ளிக்கிழமை பிப்ரவரி மாதம் 7ஆம் திகதி பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் அவர்கள் பாராளுமன்றத்தில் அறிவித்திருக்கின்றார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஒரு மக்கள் குடியிருப்பு பகுதியில் ஏற்பட்ட மாபெரும் தீ விபத்தாக இந்த விபத்து கருதப்படுகிறது. ரயில்வே தண்டவாளத்தின் மீது கார் விழுந்ததன் காரணமாக போக்குவரத்துகள் தடைப்பட்டுள்ளன. இந்த வித்தியாசமான சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரேட்டர் மான்செஸ்டர் பகுதியில் இருக்கின்ற சல்ஃபர்ட் பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. நேற்று வியாழக்கிழமை இரவு 2 மணி போல ஒரு நபர் வந்து தன்னுடைய காரில் வந்து கொண்டிருந்திருக்கார். ஒரு ரயில்வே பாலத்துக்கு மேலால அந்த நபர் வந்து மது போதையில் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே மது போதையில் காரை வந்து வேகமாக ஓடி ரயில்வே பாலத்தில் வந்து இடிச்சிருக்கிறார். மேலே பாலத்துக்கு மேலே அந்த பாலம் உடைஞ்சு அப்படியே காரும் வந்து விழுந்து கீழே ரயில்வே தண்டவாளத்தில் வந்து இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்குற மாதிரி தலைகீழாக வந்து விழுந்திருக்கின்றார். தெய்வாதீனமாக அந்த நபருக்கு பெரிய அளவில் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. சிறிய அளவு காயங்களுடன் அவர் உயிர் தப்பிக்கொண்டார். உடனடியாக போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து குறிப்பிட்ட நபரை கைது செய்திருக்கின்றார்கள். அவர் மது போதையில் கார் ஓடிய குற்றத்துக்காகவும், பின்னர் பாலத்தை இடித்து சேதப்படுத்திய குற்றத்துக்காகவும், பின்னர் ரயில்வே தண்டவாளத்தில் காரை கொண்டு வந்து விழுத்தி போக்குவரத்து தடை ஏற்படுத்திய குற்றத்துக்காகவும் இப்பொழுது அவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவ்வளவு உயரத்தில் இருந்து விழுந்தும் கூட அவருக்கு எந்த விதமான பாரிய காயங்கள் ஏற்படவில்லை என்பது ஆச்சரியமாக பார்க்கப்படுகின்றது. இன்று காலை 7 மணி அளவில் குறித்த அந்த கார் ரயில்வே தண்டவாளத்திலிருந்து அகற்றப்பட்டது.
இருந்த போதிலும் கூட பல மணி நேரங்களாக கிரேட்டர் மான்செஸ்டர் பகுதியில் செயல்படுகின்ற பல்வேறு விதமான தொடருந்து சேவைகள் தடைப்பட்டிருந்ததாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. டார்லிங்டன் நகருக்கு அருகில் இருக்கின்ற டீசைட் கிரவுன் கோர்ட்டில் இன்று நபர் ஒருவருக்கு 25 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. 38 வயதுடைய ஒரு நபருக்கு தான் இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன குற்றம் செய்தவர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு வயதும் 10 மாதங்களும் நிறைந்த ஒரு சின்ன குழந்தையை, ஒரு ஆம்பளை பிள்ளையை வந்து இவர் என்ன செய்கிறார்னு சொன்னால் தூக்கி தூக்கி போட்டு விளையாடி இருக்கிறார். அப்படி தூக்கி தூக்கி போட்டு விளையாடியக்குள்ள வந்து அந்த குழந்தைக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த பிள்ளை வந்து உயிரிழந்துட்டுது. இதுதான் பிரச்சனை. இதற்காக இவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்தவர். இன்றைக்கு வந்து அவருக்கு 25 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, 38 வயதுடைய இந்த நபருடைய பேர் வந்து கிறிஸ்டோபர். இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, இவருடைய கேர்ள் ஃப்ரெண்டினுடைய குழந்தையைத்தான் தூக்கி தூக்கி போட்டு விளையாடி இருக்கிறார். அதாவது 1 வயதும் 10 மாதங்களும் நிறைந்த ஒரு ஆம்பளை பிள்ளை. அந்த பிள்ளையினுடைய பேர் வந்து சார்லி. அப்போ அவ என்ன செய்கிறான்னு சொன்னால், இவர்கிட்ட பிள்ளையை கொடுத்துட்டு அவள் வேலைக்கு போயிருக்கிறா. பிள்ளையை பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி போட்டு வேலைக்கு போயிருக்கிறா. உடனடியாக வந்து இவரே ஆம்புலன்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி அவையெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்தபோது பிள்ளை வந்து உயிரிழந்துட்டுது. பிறகு இவர் வந்து கைது செய்யப்படுறார். தொடர்ந்து விசாரணைகள் நடந்து கொண்டே இருக்குது. இவர் மேலே அந்த குழந்தையை கொலை செய்த கொலை குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு இன்றைக்கு அவருக்கான தண்டனை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை வந்து நீதிமன்றம் அந்த பிள்ளையினுடைய தாய்க்கும் வந்து கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. என்னதான் இவர் கொலை குற்றம் செய்திருந்தாலுமே கூட அவ வந்து தன்னுடைய பிள்ளையை வந்து சரியான முறையில் கவனிக்கல என்ற ஒரு குற்றச்சாட்டை நீதிமன்றம் சுமத்தி அவருக்கு தண்டனை இல்லை. இருந்த போதிலும் கூட நீதிமன்றம் தீர்ப்பு வாசிக்கும் போது அவாவுக்கு வந்து கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. லண்டனில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் ஒன்றாகிய டூட்டிங் பகுதியில் இருக்கின்ற ஒரு பிரபலமான மருத்துவமனையின் ஒரு பகுதி மூடப்பட்டுள்ளது. டூட்டிங் பகுதியில் இருக்கின்ற டூட்டிங் சென்ட் ஜோர்ஜஸ் ஹாஸ்பிட்டல் அந்த மருத்துவமனையினுடைய 3 வார்டுகள் வந்து மூடப்பட்டிருக்கு. ஏனென்று சொன்னால் அந்த 3 வார்டுலேயும் வந்து வைரஸ் ஒன்று பரவுதாம். அதாவது நோரோ வைரஸ் என்று சொல்லப்படுற ஒரு வைரஸ் தாக்கிய நோயாளிகள் வந்து அந்த வார்டில் வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தார்களாம். அது வந்து ஏனைய இடங்களுக்கும் பரவுதுன்றதுக்காக அந்த 3 போர்டுகளும் வந்து இப்போ மூடப்பட்டிருக்கிறது. அத்துடன் குறித்த அந்த மருத்துவமனையில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்கும்படியும் அடிக்கடி கைகளை கழுவும்படியும் மருத்துவமனை நிர்வாகம் அறிவுறுத்தி இருக்கின்றது. இந்த போர்டுகள் வந்து மூடப்பட்டிருப்பது இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு தொடர்ச்சியாக மூடப்பட்டிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த நோரோ வைரஸினுடைய தாக்கம் 2 தொடக்கம் 3 வரையான நாட்கள் வரை இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த நோரோ வைரஸ் வந்து அவ்வளோ பெரிய டேஞ்சரான வைரஸ் இல்லை. இருந்த போதிலும் கூட காய்ச்சல் குணமாக இருக்குமாம், தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்குமாம், அதோட வயிற்றோட்டமாகவும் இருக்குமாம். எனவே யாருக்காவது நோரோ வைரஸினுடைய தாக்கம் இருந்தால் அதிக அளவில் நீரை பருகும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையில் டூட்டிங் சென்ட் ஜோர்ஜஸ் ஹாஸ்பிட்டலினுடைய 3 வார்டுகள் இப்பொழுது மூடப்பட்டிருக்கின்றன. அவை எப்பொழுது மீள திறக்கப்படும் என்று இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை.
பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று காலை 10 மணி தொடக்கம் நண்பகல் வரை உயர் அதிகாரிகளுடன் ஒரு ரகசிய சந்திப்பொன்றை நடத்தியிருக்கின்றார். இந்த ரகசிய சந்திப்பில் என்ன விடயம் சம்பந்தமாக பேசப்பட்டது, எதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டது, இதில் கலந்து கொண்டவர்கள் யார் என்பது சம்பந்தமாக எந்த விதமான தகவல்களையும் ஊடகங்களுக்கு வழங்கவில்லை என இப்பொழுது ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளன. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்திலையும் சரி அல்லது பிரதமருடைய அலுவலகத்திலையும் சரி எந்த ஒரு சந்திப்பு நடந்தாலும் அது சம்பந்தமான விவரங்களை வந்து ஊடகங்களுக்கு அறிவிக்கப்படும். இது பொதுவான ஒரு நடைமுறை. ஆனால் இன்றைக்கு வந்து காலமாக 10 மணிலிருந்து நண்பகல் வரைக்கும் நடந்த அந்த நீண்ட நேரம் நடந்த அந்த கூட்டம் வந்து அது வந்து ரகசியமான முறையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஏன் என்ற கேள்வி வந்து இப்பொழுது நிறைய ஊடகங்களில் கேட்கப்படுது, எதற்காக இந்த ரகசிய கூட்டம் என்று சொல்லி. இதுக்கிடையில வந்து இன்றைய கூட்டம் சம்பந்தமாக நிறைய ஊகங்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த ஊகங்களில் முதன்மையான ஊகம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், வடகடல்ல அதாவது நோர்த் சீல வந்து ரோஸ் பேங்க் என்று சொல்லி ஒரு ஆயில் ஃபீல்டு ஒன்று இருக்குது. அந்த ரோஸ் பேங்க் ஆயில் ஃபீல்டில் இருந்து ஆயிலை எடுக்கிறதுக்கு நீதிமன்றத்தில் வந்து ஒரு பக்கம் வழக்கு போய் கொண்டிருக்குது. இருந்த போதிலும் கூட நீதிமன்றம் சொல்லியிருக்குது, பிரதமர் அனுமதிச்சா நீங்கள் அந்த பணிகளை வந்து ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி. எனவே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய அனுமதிக்காக அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனம் இப்பொழுது காத்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமான செய்திகளை வந்து 2-3 நாட்களுக்கு முதல் நான் இங்கே வழங்கியிருந்தேன். நான் உங்களுக்கு தெரியும், ஷெல் நிறுவனம் ஏற்கனவே கேஸ் எடுக்கிறதுக்கான ஒரு அமைப்பை கொண்டு போய் அங்கே நிறுவி இருக்குது. ஆனால் இதுவரை பிரதமருடைய அலுவலகம் வந்து அதுக்கான முடிவை சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால், எதிர்வரும் சில நாட்களில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அந்த ஆயில் ஃபீல்டில் வந்து வேலைகளை ஆரம்பிப்பதற்கான அனுமதியை வழங்குவார் என பரவலாக பேசப்பட்டு வந்தது. எனவே அது சம்பந்தமாகத்தான் இன்றைய கூட்டம் இடம்பெற்றிருக்கலாம் என நம்பப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட இன்றைய கூட்டம் எது சம்பந்தமாக இடம்பெற்றது என்கின்ற தகவல் நிச்சயமாக வெளிவரும். அதுவரை பொறுத்திருந்து பார்ப்போம். நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் இன்று 7ஆம் திகதி திடீரென கட்டணங்களை உயர்த்தி இருக்கின்றது. இது நெட்ஃபிளிக்ஸ் பாவனையாளர்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கின்றது. அவர்களுடைய சாதாரண ஸ்டாண்டர்ட் கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10.99, அதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 12.99 அதிகரிச்சிருக்கணும். 10.99 இருந்து 12.99 அதிகரிச்சிருக்கணும். அதே போல் நெட்ஃப்ளிக்ஸால் வழங்கப்படுகின்ற ஏனைய பேக்கேஜஸ் அவற்றினுடைய கட்டணங்களும் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக வந்து 499 பேக்கேஜ் உங்கள்கிட்ட இருந்தால் இனிமேலும் வந்து நீங்கள் 599 பே பண்ணணும். அதே போல் 1099 ஆஃப்கோர்ஸ் 1299 பே பண்ணணும். அதே போல் 1799 பேக்கேஜ் வந்து இனிமேல் 1899 இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது இன்றிலிருந்து உடனடியாக நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. பொதுவாக இந்த கட்டண உயர்வுகள் செய்யும் போது முன்கூட்டியே அறிவிப்பார்கள். இருந்த போதிலும் கூட நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் போதிய அளவு அறிவிப்பை தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு விடவில்லை என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. நல்ல அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.